Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பெரம்பலூர் மாவட்ட உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி 1 கிலோ 25 ரூபாய், கத்திரிக்காய் 28 ரூபாயிலிருந்து 36 ரூபாய் வரை, அவரைக்காய் 52 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரை, வெண்டைக்காய் 40 ரூபாய், கொத்தவரை 40 ரூபாய், புடலங்காய் 32 ரூபாய், பீர்க்கங்காய் 40 ரூபாய், பாகற்காய் 44 ரூபாய், முருங்கைக்காய் 112 ரூபாய், முள்ளங்கி 24 ரூபாய், தட்டக்காய் 32 ரூபாய், மாங்காய் 100 ரூபாயிலிருந்து 148 ரூபாய் வரை, பரங்கிக்காய் 18 ரூபாய், பூசணிக்காய் 14 ரூபாய், சுரைக்காய் 16 ரூபாய், பச்சை மிளகாய் 40 ரூபாய், கொத்தமல்லி 25 ரூபாய், புதினா 35 ரூபாய், கருவேப்பிலை 75 ரூபாய், கருணைக்கிழங்கு 50 ரூபாய், சேனைக்கிழங்கு 60 ரூபாய், சேப்பங்கிழங்கு 60 ரூபாய், சர்க்கரை வள்ளி 40 ரூபாயிலிருந்து 48 ரூபாய் வரை, மரவள்ளி கிழங்கு 36 ரூபாய், சின்ன வெங்காயம் 30 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரை, பெரிய வெங்காயம் 46 ரூபாய், சுண்டைக்காய் 40 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, உருளைக்கிழங்கு 36 ரூபாய், கேரட் 72 ரூபாய், பீன்ஸ் 52 ரூபாய், முட்டைக்கோஸ் 24 ரூபாய், சௌசௌ 32 ரூபாய், பீட்ரூட் 32 ரூபாய், நூல்கோல் 32 ரூபாய், காலிஃப்ளவர் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரை, வெள்ளரி 40 ரூபாய், மொச்சை 72 ரூபாய், கீரைகள் 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் வரை, கோவக்காய் 44 ரூபாய், தேங்காய் 15 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரை, வாழைக்காய் 5 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரை, வாழை இலை 3 ரூபாயிலிருந்து 4 ரூபாய் வரை, இளநீர் ஒன்று 20 ரூபாயிலிருந்து 35 ரூபாய் வரை. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி பெரம்பலூர் மாவட்ட உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. வணக்கம்.